ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி உன் வராகியானவள் என்னை தொட்டு இப்பொழுது நீ உள்ளே வந்து அம்மாவின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வர போகின்ற புதிய உறவு யார் என்று அடையாளம் காட்டிக் கொடுக்க வந்துள்ளேன். என் குழந்தையே, உறவு என்றால் வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு விஷயமாக இருக்க வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தைக்கு வாழ்க்கையில் சில விஷயங்களை உறுதியாக உடனடியாக கொடுத்து விட வேண்டும் என்பதில் உன் வராகியானவள் நான் அத்தனை தீர்க்கமானதாக இருந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கொடுத்த பல கஷ்டங்களுக்கு மத்தியில் ஒரு ஆறுதலை தேடிக் கொண்டிருக்கின்றாய். அந்த ஆறுதலை போலியான யாரிடத்திலிருந்து என் குழந்தை எதிர்பார்க்கவில்லை. தனக்கு உண்மையாக இருக்கக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். அதிலும் அவர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வார்த்தைகளானது தனக்கு அத்தனை சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ ஆசைப்படுகின்றாய். உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு புதிய உறவு ஒன்று வரத்தான் போகின்றது. அந்த உறவு எப்பேற்பட்டவர்கள், அவர்கள் யார் என்பதனை உனக்கு உன் வராகி அம்மா நிச்சயமாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து ஒரு நாளும் நீ பொறாமைப்பட்டது கிடையாது. ஆனால் தனக்கான வாழ்க்கை ஒன்று சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை மட்டும் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்க வேண்டும் என்கின்ற ஆசை உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோராலும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பெரிதாக கண்டுபிடித்து விட முடியாது. ஆனால் என் குழந்தை, உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நமக்கு நடப்பதை எல்லாம் நாம் எப்பொழுதுமே பெரிதுபடுத்தி கொண்டிருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது என்று என் குழந்தைக்கு தெளிவாக தெரிந்து விட்டதனால் என்னவோ என் குழந்தை எந்த விஷயத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்வதும் இல்லை. குழப்பங்கள் அதிகமானால் வாழ்க்கை குழம்பிவிடும் என்பது உன்னுடைய கருத்தல்லவா? உன்னுடைய கருத்தில் இந்த வராகி அம்மா நானும் உடன்படுகின்றேன். ஏனென்றால் உன் வராகியானவள் நானும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் இதுதானே. எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் உன்னுடைய மனதிற்குள் எடுத்துக்கொண்டு சென்று உன்னை போட்டி நீ குழப்பிக் கொள்ளக்கூடாது என்று என் குழந்தை, இந்த குழப்பத்திற்கெல்லாம் உனக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று தான் உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் இல்லை, எல்லா நேரத்திலும் கஷ்டத்தையும் கொடுக்கவும் இல்லை. இரண்டையும் சரிசமமாக கொடுத்த இந்த வாழ்க்கையை நீ அன்போடு நேசிக்க வேண்டும். கஷ்டத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறது என்றால் நீ மனம் வேதனைப்படுவதில் நியாயம் இருக்கின்றது. ஆனால் அவ்வப்பொழுது உனக்கு கிடைத்த சந்தோஷத்தை எல்லாம் மறந்துவிட்டால் நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையை உன்னால் நேசிக்கவே முடியாது. எல்லா நேரத்திலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் நீ என்னை நிச்சயமாக நினைத்திருக்க மாட்டாய். ஏதோ சில வாழ்க்கையில் சில சோதனைகள் வருவதனால்தான் இந்த வராகியானவள் என்னை தேடி நீ ஓடோடி வருகின்றாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணர்கின்றாய். கஷ்டத்திலிருந்து நீ கற்றுக்கொள்கின்ற அனுபவ பாடங்கள் தானே உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி நகர்த்தி சென்று கொண்டிருக்கின்றது. இனிமேல் என்ன செய்ய முடியும், இந்த வாழ்க்கையை எப்படி வாழ முடியும் என்று உனக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இது போன்ற இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒரு உண்மையான உறவு மட்டும் உனக்கு கிடைத்துவிட்டால் போதும், மற்றதையெல்லாம் நீ சமாளித்து வெற்றி பெற்று விடுவாய் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தனிமையில் இருக்கும் பொழுது உன்னுடைய சிந்தனைகள் பெரும்பாலும் இப்படி உன்னை சுற்றி வருகின்ற இந்த உறவை பற்றியே இருக்கின்றது. ஒரு உறவு நிரந்தரமானதாகிவிட்டால் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். வேறு யாரிடத்திலும் நாம் எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தேவையில்லாத மனிதர்களிடத்தில் நம் மனதில் இருப்பதை பகிர்ந்து கொள்வதனால் அவர்கள் அதை எல்லோரிடத்திலும் சொல்லி நம் வாழ்க்கையை பொதுவெளியில் அவர்கள் ஏலம் போட்டு விடுகின்றார்கள். அதனால் நமக்கென்று ஆறுதலுக்கு ஒரு உறவு தேவை என்று ஆசைப்பட்ட என் குழந்தைக்கு நிச்சயமாக ஒரு உறவு உன்னை தேடி வரத்தான் போகின்றது. அவர்களின் அடையாளம் என்னவென்று இப்பொழுது உன் அம்மா நான் சொல்கின்றேன். தெளிவாக கேட்டு தெரிந்து கொள். என் குழந்தையே, அடுத்தவர்களுக்கு ஒன்று என்றால், மனதளவில் காயப்பட்டவர்களுக்குள் ஒன்று என்றால் உடனடியாக ஓடிச் சென்று ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு மனிதனை, ஒரு மனதினை கொண்டவர் அப்படித்தான் உன்னையும் தேடி வரப்போகின்றார். மனதளவில் நீ பட்ட காயங்களுக்கு உனக்கு மிகப்பெரிய மருந்தாக வரப்போகின்றார். அவர்களுடைய ஒற்றை ஆறுதல் வார்த்தை உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும். நீ நினைக்கலாம் நமக்கு மட்டும்தான் இவர்கள் இப்படி சொல்கிறார்களா என்று. நிச்சயமாக அது கிடையாது. யாருடைய மனது வேதனையில் இருந்தாலும், யார் தனிமையில் இருந்தாலும், யார் சோகத்தில் அங்கே வாழ்க்கையை முடித்து கொள்ள நினைத்தாலும், இவர்களுடைய வார்த்தைகள் அவர்களின் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் ஒரு சம்பவம் நடக்கும். அப்பொழுது அவர்களை நீ அடையாளம் கண்டு கொள்வாய். அது மட்டுமல்ல, இவர்களினுடைய ஆறுதல் உனக்கு எப்பொழுதும் ஒரு நிரந்தரமான ஆறுதலாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ தேடுகின்ற உனக்கான வாழ்க்கை இவர்கள் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும் என்ற வார்த்தைகளில் பணிவு எதுவாக விடுவது, எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசி விடுவது, பாசத்தை அள்ளி கொடுப்பது, எந்த விதமான பொய்களும் மனதிற்குள் இல்லாமல் வெளிப்படையாக நடந்து கொள்வது, யார் என்ன சொன்னாலும் அதை ஒளிவு மறைவு இல்லாமல் அவர்களிடத்திலேயே சென்று கேட்டு விடுவது, இப்படி எல்லா நல்ல குணங்களையும் உறங்கி பெற்ற ஒரு உறவுதான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். இனிமேல் இந்த வாழ்க்கை என்ன இருக்கின்றது என்று நீ சிந்தித்து கொண்டு இருந்த இந்த நேரத்தில் இதுதான் நம் வாழ்க்கையாக இருக்கின்றது என்று எனக்கு புரிய வைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, அன்பு என்றால் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு உறவைத்தான் உன்னை தேடி நான் வர வைக்கப் போகின்றேன். நீண்ட நாட்களாகவே தனிமையில் பேசிக்கொண்டிருந்தாய். தனிமையை அதிகமாக உணரத் தொடங்கிவிட்டாய். ஆனால் இனிமேல் அது போன்று இல்லாமல் நிச்சயமாக என் குழந்தைக்கான நிரந்தரமான ஆறுதலை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்கின்றேன். மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாளை உடனடியாக நடந்துவிடுமோ அல்லது இன்று இரவு கிடைத்து விடுமோ என்று கேட்டால் என் குழந்தையே, நிச்சயமாக நடக்கலாம் அல்லது இன்னும் சில காலம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன் தெரியுமா? இத்தனை காலமாக காத்திருந்த உனக்கு நல்ல உறவு கிடைக்கவில்லை. இத்தனை காலமாக நீ காத்திருந்த காத்திருப்புக்கான வளர்ந்த இனி உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று அம்மாவாகிய வாக்குறுதி உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நல்ல நேரத்தை எட்டியவர்களுக்கு நாளை நடக்கலாம், இல்லை சில காலம் சென்றால்தான் இவர்களோடு அந்த உறவு நிலைத்து நிற்கும் என்றால் அவர்களுக்காக சில கால தாமதம் எடுத்துக்கொள்ளும். மற்றபடி உனக்கு வாழ்க்கையில் புதிய உறவு வருவது உறுதி. அதை ஒரு நாளும் என் குழந்தை நீ மறக்க வேண்டாம்.
வராகி கொடுக்கின்ற சத்தியத்தை நிச்சயமாக காப்பாற்றுவேன். உன் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் இனிமேல் அவ்வளவாக வந்து விடாது. ஏனென்றால் அவர்கள் உனக்கு ஆறுதலை கொடுத்து அந்த கண்ணீரை சிந்த விடாமல் செய்து விடுவார்கள். அதுவரையிலும் நான் இப்படித்தான் இருக்க வேண்டுமா என்று என் குழந்தையை நீ கேட்பாயானால், அதாவது அவர்களை உன்னை தேடி வரும் வரையில் நான் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீ சொல்வாயானால், என் குழந்தை அது வரையிலும் உனக்கான ஆறுதலாக உன் அம்மா என்னிடத்தில் வந்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வராகியானவள் என்னிடத்தில் நீ பகிர்ந்து கொள். என்றுமே இந்த வராகி உனக்கான நல்ல ஆறுதலை கொடுப்பாள் என்பதனை நீ கனவிலும் மறந்து விடாதே. இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை யாரும் இல்லை என்று ஒரு நாளும் என் குழந்தை இனி எண்ணிவிடக்கூடாது. உன் மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற நல்ல எண்ணங்கள் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும். இந்த தாயானவளும் உன்னை எப்பொழுதும் நல்ல ஆறுதலோடு பார்த்து வளர்த்து வருவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு உனக்கு முழுமையாக இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். மற்றவை எல்லாம் அதன் பிறகுதான். புதிய உறவு உன் வாழ்க்கையில் வரும்பொழுது அதை ஏற்றுக்கொள். அதுவரையிலும் இந்த தாயானவள் உனக்கு ஆறுதலாக ஏற்றுக்கொண்டு என்ன கஷ்டங்கள் கவலைகள் என்றாலும் என்னிடத்தில் வெளிப்படையாக நீ சொன்னால் போதும், எல்லாம் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.